ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்கோம். இன்னைக்கு சண்டே, அதனால் ஒர்க்கு கிடையாது. அதனால் நம்ம வந்து வீட்டில் தான் இருக்கோம். சரிங்களா? மணி பார்த்தீங்கன்னா 10 மணி ஆச்சு. எல்லாம் சாப்பிட்ருப்பீங்களா இல்லையான்னு தெரில. ஏன்னா இன்னைக்கு சண்டே ஒர்க்குனாலே கொஞ்சம் எல்லாம் சண்டே லீவ் இருக்கும். அதனால் எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரில, நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா இல்லையான்னு தெரில. சரிங்களா? என்ன ஒரு இதுக்கு இந்த வீடியோனா, நம்ம வீடியோ நல்லா ஓரளவுக்கு ரீச் ஆயிருந்தது. இப்போ இல்லை, ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆயினே சூப்பராக இருந்தது. அதுவும் ரொம்ப ரீச்சுன்னு சொல்ல முடியாது, மீடியமாக ரீச் ஆயிருந்தது. மீடியமாக ரீச் ஆனாலும் நம்ம ஒரு 2 பேர் சேர்ந்து ஓரளவுக்கு வீடியோ பண்ணால் ஓரளவுக்கு ஓகேவா இருந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா காய்ஸ் சுத்தமாக நம்ம வீடியோ அப்படியே பத்துக்கிச்சு. சுத்தமாக ரீச் இல்லை, என்னன்னே தெரில. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், எவ்வளோ அப்படி வீடியோ வியூஸ் போகலனாலுமே சரி, நம்ம வீடியோ போடுறது போட்டுகிட்டே தான் இருக்கும். அது போடுற வீடியோ கூட சுத்தமாக ரீச்சே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு வீடியோ ரீச் இல்லை, சுத்தமாக இல்லை. இருந்தாலும் நம்ம அந்த முயற்சியை வந்து நம்ம வந்து விடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். வாய்ஸ் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும், ஏன்னா மைக்கு கிடையாது, அதனால ரஃப்பாக தான் இருக்கும். சரியா? நம்ம மைக்கெலாம் இல்லை, ஃபோனில் வச்சு தான் வீடியோ எடுக்கிறது. அதனால் மைக் இல்லாமல் வாய்ஸ் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுதான் கைஸ், நல்லா போய் இந்த வீடியோ சுத்தமாக ரீச் இல்லாத போது நானும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன், திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். சரிங்களா? இருந்தாலும் ஃபெயிலியர் தான் ஆகுது, சுத்தமாக ரீச் இல்லை. பார்ப்போம் என்னதான் பண்ணுறான்னு தெரில. நம்ம எதனா யூடியூப்ல எதனா செட்டிங்கில் எதனா நோண்டிட்டோமா? இல்லை, நானும் அந்த அளவுக்கு எதுவும் நோண்டவும் இல்லை. நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டேன்னா அதோட பார்க்கவே மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். அது போதா இல்லையா, சரி அப்புறமா வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வீடியோ போட்டேன்னா ஒரு 4 ஹவர் 5 ஹவர் அந்த மாரி கழிச்சு தான் பார்ப்பேன் நான். சரிங்களா? சும்மா வீடியோ ரீச் இல்லை, என்னன்னே தெரில. சரி பார்ப்போம், நல்லதே நடக்கும். நம்மளும் இருந்தாலும் அந்த முயற்சியை வந்து விடக்கூடாது. ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்போம். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ நல்லா போய் இந்த வீடியோ நல்லானா ரொம்ப ஹை லெவலும் சொல்ல முடியாது, ரொம்ப லோ லெவல், அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ரீச் ஆகி இந்த வீடியோ சரியா போகலன்னா எவ்வளோ இதுவாக இருக்கும். இருந்தாலும் நம்ம சரி ஒரு வீடியோ போகல, 2 வீடியோ போகலன்னா சரி விட்டுறலாம். போடுற வீடியோ எல்லாமே ஃப்ளாப் ஆகினே போகுது, சுத்தமாக வியூஸே கிடையாது. இருந்தாலும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், பார்ப்போம், நல்லதே நடக்கும். சரிங்களா? நல்லதே நடக்கும்னா நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் கையிலையும் இருக்குது. சரியா? முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். என்ன வேற என்ன, அவ்வளோதான் கைஸ். இதுதான் நானும் ஒரு யூடியூபராக ஆகலான்னு பார்க்குறேன். இருந்தாலும் நம்மளுக்கு ஃபோன் எடுத்து தெருவில் பேசுறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு இதில் ஓரளவுக்கு ரீச் ஆகிட்டோம்னா அடுத்தது வழியா அதான் இறங்கணும். இந்த அசிங்கம் எல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா சொல்றதுக்கு வேலைக்கு ஆகாது. ட்ரை பண்ணுவோம். சரியா? ட்ரை பண்ணாம என்ன இருக்கு வாழ்க்கையில? சரியா கைஸ்? சரி கைஸ், இன்னைக்கு 10 மணி ஆயிடுச்சா? இப்போ ஒரு 12 மணி அந்த மாதிரி லைவ் வருவேன் நினைக்கிறேன். வந்தா சப்போர்ட் பண்ணுங்க. வருவேன், 12 மணிக்கு கண்டிப்பாக லைவ் வருவேன். மணி 10 தான் ஆகுது. 12 மணிக்கு வருவேன்னு நினைக்கிறேன். வருவேன், கண்டிப்பாக வருவேன். சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எதனா இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா போய் இந்த வீடியோ போதா, நீங்கள் சேனல் வச்சிருப்பீங்கல்ல, உங்கள் சேனலில் நீங்கள் போட்ட வீடியோலாம் போதா இல்லையான்னு பாருங்க. சரி, நானும் எல்லா சேனல்லையும் பார்க்குறேன். ஓரளவுக்கு அவங்க வியூஸ் போகுது. நம்மளுக்கு தான் அந்த மாதிரி போக மாட்டேது. எனக்கு என்னாச்சுன்னு தெரில. சரி பார்ப்போம், நல்லதே நடக்கும் கைஸ். சரி கைஸ், வீடியோ முடிச்சிக்கலாம். இன்னைக்கு மதியானம் என்ன தெரியுமா சாப்பாடு எங்கள் வீட்டில் ஆக்கி வச்சுட்டு போயிட்டாங்க சாப்பாடு. காலையில சாம்பார் ப்ளஸ் பொடி மாசு நினைக்கிறேன். ஆமாம், பொடி மாசு ரெண்டுத்தையும் ஆக்கி வச்சுட்டு பாருங்க. சாம்பார் இதில் இருக்கு, சாம்பார் இதில் இருக்கு, பொடி மாசு இதில் இருக்கு, சாப்பாடு அதில் இருக்கு. சரிங்களா கைஸ்? ஏன்னா சிக்கன் இல்லையா இன்னைக்கு சண்டே அப்படின்னா கிடையாது. நேற்று நைட்டு தான் வந்து, நேற்று நைட்டுனா வந்து வாங்கி, அதான் நேற்று நைட்டு தான் சிக்கன் நான் சாப்பிட்டோம். அதனால காலைல செய்கிறேன்னாங்க. சரி நான் தான் இல்லை வேணாம், பொடி மாஸ் சாம்பாரும் செஞ்சு வச்சுட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அதுக்கேற்ற மாதிரி பொடி மாசும் சாம்பாரும் செஞ்சுட்டாங்க. ஒரே ஒரு மாம்பழம் இருக்கு, மாம்பழம் தொட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஏன்னா நேற்று நைட்டு தான் சிக்கன் சாப்பிட்டோம். அதனால திருப்பி மதியானம் சிக்கன்னா வேலைக்கு ஆகாது இல்லை, ஏன்னா வெயில் டைம் வேற, சூடாயிடும். அதனால தான் ஐயோ ஃபோன் வேற உள்ள போகுது கைஸ், ஃபோன் வேற உள்ள போகுது. அதனால தான் சரி வேணாம்னு சொல்லிட்டு இந்த சமையல் மட்டும் செஞ்சாச்சு. செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. சரியா? சரியா கைஸ், வீடியோ முடிச்சுக்கிறேன். இதோட சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சி இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோ. Okay, bye.